வணக்கம். சிம்ம ராசி தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டில் குரு, சனி, ராகு கேதுக்கள் தரக்கூடிய நற்பலன்களும் அசுப பலன்களும் கெடு பலன்களிலிருந்து நீங்கள் மீண்டு வந்து நற்பலன்களை பெறுவதற்குண்டான பரிகாரங்களும் பற்றி சொல்லக்கூடும். சிம்ம ராசி என்றாலே ராஜகுணம், ராஜாகம் ஆளக்கூடிய தன்மையும் கொண்ட ராசி, தனித்துவம் மிக்க ராசி. எதையும் தாங்கள் செய்கின்ற செயல்களாலும் எடுக்கின்ற முடிவாலும் தான் வெற்றி பெற்று தன்னுடன் இருப்பவர்களுக்கும் அந்த வெற்றியை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நல்ல குணம் படைத்தவர்கள், வல்லமையும் திறமையும் அதிகம் பெற்றவர்கள். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ராஜகிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்ப்பதற்கு முன்பதாக சிம்மராசிக்காரர்கள் கண்டக சனியில் சனி பகவான், இரண்டாம் இடத்தில் கேது பகவான், எட்டாம் ராசியில் ராகு பகவான், தொழிலில் மிக பெரிய ஒரு பின்னடைவை தரக்கூடிய ஸ்தானத்தில் குரு பகவான். நான்கு கிரகங்களும் பாதக அமைப்பில் அமர்ந்திருப்பதால் மிக கவனமாக இருக்க வேண்டும் சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இக்கிரகங்கள் பனிரெண்டு மாதங்களுக்கும் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கும்போது நன்மையும் தீமையும் கலந்தே இருக்கும். தீமைகளிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ள பரிகாரங்கள் சொல்லப்படும். கேட்டு இந்த இறை வழிபாட்டை செய்து உங்களுக்கு வரக்கூடிய சிறு பாதகங்களிலிருந்து மீண்டு வரலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டில் முதலில் கேது பகவான்.
கேது பகவான் என்பவர் கெடுக்கின்ற கிரகம். குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது அவ்வளவு சிறப்பானதல்ல. குடும்பத்தில் பல பிரச்சனைகளை சந்திக்கலாம், தேவையில்லாத குழப்பங்கள் வரலாம். ஆனால் கேது பகவான் மட்டும் கெடு பலன்களை செய்து விடுவாரா என்றால் அப்படி கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் பல வகையான நற்பலன்கள் கிடைப்பதற்கும் பெறுவதற்கும் எண்ணற்ற கிரகங்கள் உங்களுக்கு அமைப்பில் பாதகமாக இருந்தாலும் சொந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா, இந்த தசாவில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தசா புத்தி அந்தர சூட்சமன்னு சொல்லுவாங்க. இது உங்களுக்கு வலிமையாக இருந்துவிட்டால் பாதகங்கள் பெரிதளவு இருக்காது. அப்படி இல்லை என்றால் இரண்டாம் இடத்தில் கேது பகவான் இருப்பது கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் செயல்களில் சிறு தடைகள் வந்தால் அதற்கு பரிகாரமாக ஞாயிற்றுக்கிழமை தோறும் பிள்ளையாரை வணங்கி வந்தால் தடைகள் விலகும், நற்பலன்கள் அதிகரிக்கும். எட்டாம் இடத்தில் ராகு பகவான் இருப்பது சிறப்பான பலன்களை தராது. கெடு பலன்கள் அதிகமாகவே இருக்கும். ஏமாற்றங்கள், நம்பிக்கை துரோகங்கள், குடும்பத்தில் செயல்பட முடியாத பல பிரச்சனைகள், எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் எதிர்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்குவது ராகு பகவான். ராகு பகவானுக்கு பரிகாரமாக செய்யக்கூடிய பரிகாரம் என்னவென்றால் செவ்வாய்க்கிழமை தோறும் துர்க்கையம்மனை வழிபடுவதும் அல்லது மாலை நேரத்தில் சிவ ஆலயங்களுக்கு சென்று வணங்கி வருவதும் வழிபட்டு வருவதும் உங்களுக்கு வரக்கூடிய பாதகத்திலிருந்து மீண்டு வரலாம். ராகு எட்டிலே இருக்கக்கூடாது. ராகு எட்டிலே இருக்கும்போது மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் மறைமுக எதிரிகளும் மறைமுகமான பிரச்சனைகளும் தொந்தரவுகளும் இருக்கும். ஆகையால் மிக கவனமாக இருக்கணும். இந்த நிலையில் கிரகங்கள் இருக்கும்போது சிம்ம ராசிக்காரர்கள் நீங்கள் செய்ய வேண்டியது கிரக பரிகாரங்கள் செய்வதும் குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் மிகப்பெரிய நன்மையை தரும். அதற்கு பிறகாக கண்டக சனியாக சனி பகவான் இருந்தால் தவறான உறவுகளால், தவறான சேர்க்கையால், தவறான நட்பால் பாதகங்கள் வரக்கூடும். ஏழாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்து பலன்களை கொடுப்பது கண்டக சனி என்று அர்த்தம். இந்த கண்டக சனியில் பாதகங்கள் உங்களுக்கு புதிய நண்பர்கள், புதிதாக உறவுகள், புதிதான சேர்க்கை எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து விலகுவது, புதிய தொழில் தொடங்குவது, யாரையாவது நம்பி காசு பணத்திற்கு முன்ஜாமீன் கொடுப்பது அல்லது கடனாக பெறுவது பின்னாடி பாதிப்பை தரும் என்பதினால் மிக கவனம் சிம்ம ராசிக்காரர்கள் கண்டக சனியாக இருக்கும்போது. அடுத்தது குரு பகவான்.
குரு பகவான் பத்தாம் இடத்திற்கு வந்தால் பதவிக்கு ஆபத்து, செய்யும் தொழிலில் நெருக்கடி, குடும்பத்தில் எண்ணற்ற பொருளாதாரத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, தொழில் வியாபாரம் எதுவாக இருந்தாலும் பின்னடைவை சந்திக்கும். இது உண்மைதானா? உண்மைதான். காரணம், பத்தாம் இடத்திற்கு குரு பகவான் வந்தால் தொழில் மாற்றம், இடமாற்றம், உத்தியோக செய்யும் இடத்தை விட்டு மாற்றப்பட்டு பல வகையிலும் உங்களுக்கு மன உளைச்சலும் அலைச்சலும் கொடுக்கின்ற ஸ்தானமாக இருப்பதினால் மிக கவனமாக இருக்க வேண்டும் சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் நட்பு கிரகமாக இருந்தாலும் இருக்கின்ற ஸ்தானமாகப்பட்டது பாதகமாக இருப்பதினால் பொருளாதாரத்தின் அதிபதி, தனப்பிராப்திக்கு உண்டான வழிகளை செய்யக்கூடிய கிரகம், குடும்பத்திலும் சரி செய்யும் தொழிலிலும் சரி பல வகையான நற்பலன்களை தரக்கூடிய கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்தில் அமருவது பாதகத்தை தரும். இந்த பாதகம் என்பது ஒரு நிலையில் செயல்படாது. பத்தாம் இடத்தில் இருக்கும்போது தொழிலில் மாற்றத்தை கொடுப்பார். அடுத்ததாக உங்களுக்கு பல வகையிலும் பிரச்சனைகளை கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் எண்ணற்ற துன்பங்களை கொடுப்பார். ஆனால் தசா நல்ல நிலையில் இருந்துவிட்டால் பாதகங்கள் குறைந்து சாதக பலன்கள் என்பது கட்டாயமாக இருக்கும். குரு பகவான் என்பவர் ஓராண்டு பாதக பலன்களை தரமாட்டார். பெயர்ச்சியானவுடன் ஐந்து மாதங்கள் பாதக பலன்களும் அதற்கு பிறகு சிறிது பாதகங்களை குறைத்து நற்பலன்களை தரக்கூடிய அளவிற்கு குரு பகவான் நல்ல கிரகமாகவே இருப்பார். நட்பு கிரகம் இல்லையா, அதற்கு வழிகாட்டுவார். ஆகையால் சிம்ம ராசிக்காரர்கள் குரு, சனி, ராகு கேதுக்கள் பாதகங்கள் தராமல் இருக்க வேண்டுமென்றால் நீங்கள் செய்ய வேண்டியது நவகிரக பூஜை செய்வதும் நவகிரக சாந்தி செய்வதும், அல்லது உங்கள் அருகில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று மாலை நேரத்தில் சிவபெருமானை வணங்கி சிவன் ஆலயங்களில் இருக்கக்கூடிய கருவறை தீபம் ஏற்றி வந்தால் பாதகங்கள் குறைந்து சாதக பலன்கள் என்பது ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு நடந்து கொண்டே இருக்கும், கிடைத்து கொண்டே இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.